Welcome to Balamurugan Real Estate. நான் உங்கள் பாலமுருகன் பேசுகிறேங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இப்போ ஒரு 50 சென்ட் ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பல்லடம் to Udumalai main road, Palladam to Udumalai main road பெரிய வெட்டிங்கிற ஒரு வில்லேஜ்லேருந்து ரொம்ப பக்கத்துலேயே இந்த பூமி லொக்கேட் ஆகிக்குதுங்க. பெரிய வெட்டி தாண்டி பூளவாடி பிரிவுக்கு, பூளவாடி பிரிவுலேருந்து வந்தோம்னா ஒரு 2 கிலோமீட்டர் தான் வருங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தான் வருங்க. நல்லா செம்மண் பூமிங்க. 50 சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா பாக்ஸ் மாதிரி ரோடு பேஸ் 150 அடி வருங்க. சுற்றிலையுமே ஃபென்சிங் பண்ணி வச்சுருக்கிறாங்க, டைமண்ட் ஃபென்சிங்கு. பாருங்கள், தார் ரோடு பேஸே வந்துருங்க. சுற்றிலையுமே வீடுங்க. உங்களுக்கு நான் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடங்க. கம்பெனி கட்டுறதுக்கும் நல்ல இடங்க. ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்குலாம் சூப்பரான இடமுங்க. பக்கத்துலலாம் தோப்புங்க, சுற்றிலையுமே தோப்புங்க. நல்லா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிற ஏரியாங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசன வசதியும் இருக்குதுங்க. தெற்கு பார்த்த மாதிரி வந்துருங்க இந்த பூமி. தார் ரோடு பேஸே வந்துருங்க. தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா 50 சென்ட்டுக்கு 150 அடி தார் ரோடு பேஸ் வருங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குங்க, கம்பெனி பர்பஸ்க்கு, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கெல்லாம் சூப்பரான இடமுங்க. நல்லா செம்மண் பூமியாக வந்துருங்க. நல்லா தண்ணி சோர்ஸ் உள்ள இடத்துலையே இருக்குதுங்க. பக்கத்தில் வில்லேஜு, விஓ ஆஃபீஸு, ஸ்கூலு எல்லாமே பக்கத்தில் இருக்குதுங்க. நடந்து போகிற டிஸ்டன்ஸ்லேயே இந்த ஊர் எல்லாம் பக்கத்துலேயே இருக்குதுங்க. மெயின் ரோட்டுக்கு பக்கங்க. மெயின் ரோட்லேருந்து வந்தோம்னா, பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து வந்தோம்னா ஒரு 2.5 கிலோமீட்டர் தான் வருங்க இந்த பூமிக்கு. 50 சென்டோட விலைன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக 30 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு சென்டு பார்த்தீங்கன்னா 60,000 ரூபா சொல்கிறாங்க. இந்த இடம் பிடிச்சிருந்துன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 9629844277. நன்றி, வணக்கம்.